ஐடியா சொல்ல வேணாம். மாப்பிள்ளை அவரே எடுத்துக்குவாரு. ஓகேவா? சுஜிதா, நாங்கள் போய் திருச்சியில் வந்தோடனே எடுக்க போகிறோம் பாரு. நல்ல சூப்பர் ட்ரெஸ்ஸாக எடுக்க போகிறோம். ஓகே ஓகே, வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க. ப்ளூ ஹார்ட் அஃபிஷியல் 2207ஆ? ஓகே ப்ளூ, நான் வர்றதை பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுறேன். ஓகேவா? ஆமாம் பாரு, மெகாநாதனுக்கு செலக்ட் பண்ண தெரியலையா, அதுதான் சொல்கிறாரு. நீ வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் சொல்லி கொடுமா அப்படின்றாரு. சரி ஓகே. பொன்னுசாமி லைக் போட்டீங்க, சாப்பிட்டீங்களா? இந்திரா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? சுஜிதா எதுவுமே தெரியல தெரியல தெரியலங்கிறாரே, ஒரு நாளாவது நீ வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாதான் என்ன? சரி, டைம் இருந்தால் போய் எடுத்து கொடுப்பாவும். ஸ்க்ரீன்ஷாட்டை என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்கிறீங்க? என்ன ஸ்க்ரீன்ஷாட்டு? ரெண்டு பேரும் உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமா? ஹாய் ஹாய் இந்திரா, ஹாய். சாப்பிட்டீங்களா? பொன்னுசாமி சாருக்கு என்ன சாப்பாடு போட்டீங்க? ஸ்க்ரீன்ஷாட்டு எதை எடுத்து போட சொல்கிற ப்ளூ? இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்க சொல்றியா? வேண்டாம் வேண்டாம், நான் இதை அதில் வரும்போது பார்த்துக்குவேன். ஓகேவா? ஓகே, கண்டிப்பாக ப்ளூ. ஓகே ஓகே தங்கம். வேணாம் விடுங்க, எல்லாரும் விடுங்கப்பா, நானே எதையோ ஒன்று எடுத்து போட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. சரி ஓகே மெகா, பார்த்துக்கலாம் விடு. சரி பாய்ப்பா பாய்ப்பா, நீங்கள் போய் தூங்குங்க. ஓகே மிஸ்டர் ப்ளூ சொல்லுங்க, என்ன ஆன்ட்டி? ஆன்ட்டினா என்ன செல்லம்? ஆன்ட்டி உம்மா. ஓகே உம்மு உம்மு. ஓகே பாய். தூங்க போறியா? நான் அப்புறம் நாளைக்கு காலையில் பார்ப்பேன், அப்போ நான் பதில் கொடுத்துட்றேன். ஓகேவா? மெசேஜ் பண்ணி இப்போ ராத்திரி மெசேஜ் பண்ணி வை, காலையில் நான் ஓப்பன் பண்ணையில் படிச்சிடுறேன். ஓகேவா? சரிப்பா. யோகேஷ், தோசை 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 சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும். தோசை தோசை, குழம்பு குழம்பு, சட்னி சட்னி. ஓகே சூப்பர் சூப்பர், நல்லா சாப்பிடுங்க. என்னை விட்டுட்டு சாப்பிட்றீங்க. சரி, செலக்ட் பண்ணி எப்படி மெகா தர முடியும்? டி நகருக்கு எப்படியும் தனியாக வர முடியாது. ஏன் தனியாக விடவே மாட்டாங்களா சுஜிமா? எப்போ வந்தாலும் அப்பா கூடவே வருவாரா? உங்கள் டேடி ரொம்ப ஸ்ட்ரிக்டான டேடியோ? வணக்கம் வாங்க, வணக்கம் தீபக், வணக்கம் வாங்க வாங்க. அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சுஜிதா? உன் ஃப்ரெண்டு யாராவது கூட்டிகிட்டு வா, நான் அவங்க கூட எல்லாம் பேச மாட்டேன். ஓகே. இல்லை அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு போல், எங்கேயும் விட மாட்டாரோ என்னவோ. உங்கள் சிரிப்பு தான் அழகா. ஓகே, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. என்று பெண்களுக்கு புன்னகை தான் பொன்னகை, அதனால சிரிப்பு மட்டும்தான் நமக்கு சொந்தம், நகையெல்லாம் சொந்தம் கிடையாது, அதனால சிரிச்சிடுறது. ஓகே தீபக் என்னாச்சு? என்ன அவரு சுஜியை கூப்பிடுறாரு ட்ரெஸ் எடுக்க, நீ என்ன டேய் சொல்ற? எங்க ட்ரெஸ் எடுக்க போறாங்களாம். எந்த பிஎஸ்ஆ தான் ஆண்டி. அப்பா எப்படி? ஓ, அப்பா வந்து இப்போ எங்கே வரனாலும் அவரே கூட்டிகிட்டு போயிடுறாரா? வண்டியில் காரில் அழைச்சிட்டு போயிடுறாரு. அப்புறம் எப்படி வர முடியும்? தனியாக எங்கே போகிறேன்னு கேட்பாங்கல்ல. சுஜி போவாத. சுஜி போகலையே, அவங்க அப்பா விட மாட்டாராமே. லீலா சஞ்சீவ் ஹாய் சிஸ்டர். சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நான் சாப்பிட்டாச்சு சிஸ்டர். வெயில் தான் சிஸ்டர் தாங்க முடியல. இதுவும் நல்லா இருக்கு. சுஜிதா, நீ வரலைன்னா நம்ம உங்க காலேஜுக்கு பக்கத்துல ஏதாவது கடை இருந்தா சொல்லுமா, நானே வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. சரி ஓகே சுஜி சொல்லுமா. Good night, good night Indira. Hi Indira, good night ரா. ஐடி மெசேஜ் பண்ணிட்டேன். ஓகேப்பா ஓகேப்பா, நான் பார்த்துட்டேன் தங்கம். கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்துட்டு நாளைக்கு மெசேஜ் பண்ணுறேன் செல்லக்குட்டி. ஓகேவா? போவதே நீ பிரிந்தால் நான் இருப்பேன். போவாதே, ஓ போகாதே நான் நீ பிரிந்தால் நான் இருப்பேன். ஓகே. இங்கேயும் வெயில் தான் சிஸ்டர். ரொம்ப கஷ்டமான ஒன்று என்னென்னா வெயில் தான். மழையை தாங்கிக்கலாம், ஆனால் வெயிலை தாங்கவே முடியல. ரகு ஹாய் ரகு, எங்கே ரொம்ப நாளாக ஆளையே காணோம் ரகு. ஏன் சவுண்டு இரைச்சலாக இருக்கா? இல்லையே சிஸ்டர், ஃபேன் ஓடிட்டு இருக்கு சிஸ்டர், அதான் வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி ரூம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. சவுண்டு வெளியில் இரைச்சலே கேட்காம தான் இருக்கும். உங்களுக்கு அப்படி கேட்குதா? நெட்வொர்க்காக கூட இருக்கலாம். என்ன நடக்குது? ஆடு மாடு எல்லாமே நடக்குது தீபக். சவுண்டு.